ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மஹி சமையல் vlog channel. இது பார்த்திங்கன்னா சண்டே ஈவினிங் எடுத்த vlog தான். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் ஐட்டம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுமே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பாப்பாலாம் அப்படியே வந்து போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் வெளிச்சம் பத்தாததுனால கொஞ்சம் சரியாக தெரியல. கடைக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வாங்கினது இந்த புட்டிங் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருந்தோம். இது என்னன்னு பேர் கூட எங்களுக்கு சரியாக படிக்கவும் தெரியல. ஆலிவ் விதை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அது என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்லி புதுசாக இருந்தது சொல்லி பார்த்துட்டு வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் இந்த ஃப்ளோரில் வாங்குறதுக்கு எதுவும் இல்லை, அப்புறம் நெக்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டுக்கு வந்தாச்சு. நான் ட்ராலி இருக்கிறதுனால ஸ்டெப்பில் ஏறி போக முடியாது அப்படிங்கிறதுனால லிஃப்ட்லேயே வந்து போயிட்டுருந்தோம். ஜூலை 11 வந்து பாப்பாவோட பர்த்டே, பெரிய பாப்பாவுக்கு. அதனால் பாப்பாவுக்கு ட்ரெஸ் ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் ஃப்ளோருக்காக வந்திருந்தோம். இங்கே எதுவும் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் அவ்வளோ செட் ஆகலை. பார்த்துட்டு அப்படியே வந்து வந்தாச்சு, எதுவும் வாங்கலை ட்ரெஸ்ஸு. அப்புறம் இந்த கிளாஸ் செக்ஷனுக்கு வந்திருந்தோம். எப்போயுமே இந்த கிளாஸ் செக்ஷனுக்கு வந்து பார்ப்போம், கிளாஸ் செக்ஷனில் என்னென்ன புது ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் எதுவும் வாங்க மாட்டோம், நல்லா பெருசாக இருக்கே புது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பலசரக்கு கடையில் இருக்குது வாங்குறத விட. அதனால தான் அங்கே போய் வாங்குறது. அப்படியே ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். ஈவினிங் வந்து வெளியே வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால பெரிய பாப்பா வந்து பேபிகார்ன் மஞ்சூரியன், குட்டி பாப்பா வந்து மசாலா பூரி வாங்கியிருந்தா. அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவும் பொண்ணும் ஒரு லெமன் சோடா வாங்கி குடித்தாங்க. நானும் பெரிய பாப்பாவும் ஆளுக்கு ஒரு டீ வந்து வாங்கிக்கிட்டோம். எனக்கு கொடுத்த டீயில் பார்த்திங்கன்னா சர்க்கரையே இல்லை, ரொம்ப கசப்பாக இருந்தது. அப்புறம் சர்க்கரை வேணும்னு சொல்லி வாங்கி ஆற்றி குடிச்சிட்ருந்தேன். டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அத்தை மாமாவுக்கும் வந்து பார்சல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் பேபிகார்ன் மஞ்சூரியன். வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததை வந்து எல்லாருக்கும் கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். அத்தைக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து எடுத்து வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து கிண்ணம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. டிவி பார்த்துட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்ததை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சிப்ஸ் வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கியிருந்தோமா, அதில் வந்து உப்பு காரம் ரெண்டுமே இருக்காது, நல்லா ப்ளெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கி புதுசாக இருக்குன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த பேபிகார்ன் மஞ்சூரியன் கொடுத்துருந்த சாஸ் வச்சு எல்லோரும் சிப்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன்.
இந்த பையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. இந்த கவர் க்ரீன் கலர் கவரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மார்க்கெட்டில் வந்து வாங்கியிருந்தோம் கொஞ்சம் பொருட்கள். Red and yellow colour rose mix வந்து 1/4 கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. வேறு எல்லா கலர் பூவும் மிக்ஸ் பண்ணி வாங்கினோம்னா 100 கிராமே 40 ரூபா ரேட்டு கொடுப்பாங்க. அரிசி வந்து வாங்கியிருந்தேன். இந்த அரிசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் டொமேட்டோ தக்காளி சாதம், காய்கறி சாதம் அந்த மாதிரிலாம் செய்கிறது. அதுக்காகவே ஒரு 2 கிலோ அரிசி வாங்கிக்கிறது. அப்புறம் பூண்டு இஞ்சிலாம் வாங்கியிருந்தேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 60 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரேட் இப்போ வந்து கம்மியாக இருக்குது பூண்டு ரேட் என்னமோ. இது வந்து அன்னாச்சி பூ 50 கிராம் 80 ரூபா ரேட்டில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இதில் வந்து கிஸ்மிஸ் பழம் இருக்குது. இது ட்ரை கிரேப்ஸு, சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து தீபத்துக்கு ஊற்றுற எண்ணெய். அப்புறம் தேங்காய் இந்த சைஸ் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு 6 தேங்காய். இதெல்லாம் வாங்கிட்டு இதெல்லாம் அப்படியே வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். பாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு வாங்கின பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிட்டா. பன்னீர் வாங்கியிருந்தா அதை என்றைக்காவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் பன்னீர் கிடைக்கும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இது வந்து யாக்கர்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. தயிரில் வந்து கொய்யா பழத்தை அரைச்சி மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. இது வந்து டேஸ்ட் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பாப்பா வச்சுருக்கால இந்த ஜூஸ் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாவே இல்லை. கலரே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. இது பீச் ஃப்ரூட் ஜூஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தது. கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் வெந்தய கலரில் இருந்தது. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. குழந்தைங்க தான் சும்மா நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்க குடிச்சிட்ருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிடலாமேன்னு சொல்லி வந்துட்டேன். நான் மத்தியானம் வச்சுருந்த குழம்பு இருக்குது, மட்டன் குழம்பு செஞ்சுருந்தேன் மத்தியானம், அது இருக்குது. அதனால் மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மற்ற ஐட்டம்கள்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். எண்ணெய் வந்து 2 பாக்கெட் வந்து இந்த தடவை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த 2 பாக்கெட்டை கேனில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட்டை கொடுத்துருந்தேன். அவங்க வந்து ஊற்றி வச்சிட்ருந்தாங்க. இந்த பக்கம் குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த புக்கை காணோன்னு சொல்லி ஸ்கூலில் ஆரம்பத்துலேருந்து ஒரு மாதமாக புக்கை அப்பா தான் வாங்கிட்டு வந்து தரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. ஆனால் புக்கு வீட்டில் தான் இருந்திருக்கு. நானும் தேடி பார்த்தேன். இந்த ரூமில் தான் நோட்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. சரி வாங்கிட்டு வரலையோன்னு நினச்சேன். அப்புறம் இந்த ரூமில் இருந்தது. அது அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் எல்லா ஐட்டத்தையும் வந்து எடுத்து வைக்கிறதுக்காக வந்துட்டேன். சூப்பர் மார்க்கெட் போனால் நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறத விட ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நிறையா இருக்குது.
சரி, ஒவ்வொன்றா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இது என்னன்னே தெரில, புளியும் பேரிச்சம்பழமும் கலந்த சட்னின்னு. இது எதுக்கு சாப்பிட்றதுன்னு கூட தெரில, எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு தான் குழந்தைங்கள சூப்பர் மார்க்கெட் கூப்பிட்டே போகக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆனால் இவங்க அப்பா ஐஸ் வச்சு எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுறாங்க சூப்பர் மார்க்கெட், நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு. பொரி உருண்டை வாங்கியிருந்தேன், ரொம்ப வருஷம் ஆச்சு பொரி உருண்டைலாம் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அப்புறம் இதில் வந்து நேந்திரம் பழம் தான் இருக்குது, வாழைப்பழமாக இருக்குது. அதை வந்து பழம்பொரி செஞ்சுத்தா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ஒரு நாள் செய்யும்போது உங்கள் கூட வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு சமையல் பொருள்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து கிராஃப்ட் வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் செய்யணும். அதுக்கு தான் கம்மும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். நிறைய வேலை இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சமையல் வேலையும் பார்க்கணும். நைட்டு வந்து சப்பாத்தி சுட வேண்டியதாக இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பில் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா சர்க்கரை 1 கிலோ சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 9 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் 1500 ரூபாய்க்கு வாங்கும்போதே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 2-3 தடவை நான் போகும்போது 2000 ரூபாய்க்கு வாங்கினா தான் சர்க்கரை வந்து 1 கிலோ 9 ரூபாய் ரேட்டு கொடுக்குறாங்க. இப்போ தான் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போனால் அதுக்குள்ளே வந்து திரும்ப பிஸ்கட் கேட்டுட்டு நின்றுட்டுருக்கா குட்டி பாப்பா. அக்காவுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. நான் அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து சப்பாத்தி வந்து சுட்டு வச்சுட்டேன். சுட்டு வச்சுட்டு அப்புறம் எல்லாம் வேணும்னா சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இங்கே குழம்பும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து கிராஃப்ட் செய்ய வேண்டியதாக இருக்குது, அதுக்காக போயிட்டேன் கிச்சனுக்கு. பாய் சொல்லியாச்சு. கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம மகி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.